ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். BT/BRTயினுடைய Vacancy increase பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர்கள் வந்து ஒரு பக்கம் போராட்டம் பண்ணாங்க. இன்றைக்கி வேக்கன்சி வந்து ஹியூஜாக இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த BT/BRTE எக்ஸாமினுடைய தடையாணை வழக்கு அப்படிங்கிறது இன்னும் நிலுவையில் இருக்குது. ஸோ இதனாலேயே வந்து போஸ்டிங்ஸ் போட முடியல அப்படின்னு கவர்மெண்ட் ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. வழக்கு இருக்கிறனால வழக்கு முடிஞ்ச பிறகு தான் போஸ்டிங்ஸ் நாங்கள் போட முடியும் அப்படின்னு சொன்னாங்க. பட் இப்போ வந்து கவர்மெண்ட்டு என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, 3000 போஸ்டிங்ஸ் நாங்கள் வந்து போட போகிறோம், BT/BRTக்கு 3000 போஸ்டிங்ஸ் வந்து போட போகிறோம், அதுவும் திஸ் மந்த்துக்குள்ளே, இந்த மந்த்துக்குள்ளேயே அதுக்கான ப்ராசஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் நீதிமன்ற வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குது, இன்னொரு பக்கம் போராட்டம், ஒரு பக்கம் ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ Vacancy increase பண்ணணும் அப்படிங்கிறது தான் இப்போ ஆசிரியர்களோட போராட்டமாக இருக்குது. 3000 வேகன்சி பத்தாது, எங்களுக்கு இன்னும் Vacancy increase பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணுறாங்க. ஸோ என்ன முடிவு எடுப்பாங்க அரசு அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை இப்போ எலெக்ஷன் டைம் வேறு, ஸோ அந்த போராட்டம் பண்ணுறதுனால Vacancy increase பண்ணுவாங்களா ஒரு வேளை அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நீதிமன்ற வழக்கு முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலையில் தான் இருக்குது. அது அவ்வளோதான், கிட்டத்தட்ட முடிஞ்சதுன்னு வச்சுக்கலாம், அது பிரச்சனை இல்லை. இப்போ வேக்கன்சி 3000 வேக்கன்சியா இல்லை அதை விட அதிகமாக அப்படிங்கிறது தான் இப்போ பேசு பொருளாக இருக்குது. அதுக்கும் இப்போ போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படிங்கிறத இன்னும் ஓரிரு நாட்களில் நமக்கு அஃபிஷியலாக நம்ம எதாக இருந்தாலும் டிஆர்பி தரப்புலேருந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். மேலும் இந்த மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட் வந்தாலும் நான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நன்றி.